oraniyil Tamilnadu அப்படின்னு முதலமைச்சர் ஆரம்பித்த கையோட எல்லா பகுதிகளிலும் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கும் அந்தந்த நிர்வாகிகள் செல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ உங்களுடைய பயணம் எப்படி இருக்கிறது?
அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே,
கேக்குதா?
கேக்குது மேம், தொடர்ந்து பேசலாம் ப்ளீஸ்.
ம் ம் ஓகே. oraniyil Tamilnadu என்ற திட்டம் நம்முடைய கழகத்தின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிறார்கள்.
ம் ஓகே.
மக்களை நாங்கள் எங்களுடைய தொகுதி முழுமைக்கும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓ
oraniyil Tamilnadu என்ற அந்த திட்டத்தின் மூலம் மக்களிடம் தெரிவிக்கின்ற பொழுது மிகச்சிறந்த ஒரு வரவேற்பை நாங்கள் பார்க்க முடிகிறது.
ம் ம்
குறிப்பாக பெண்களிடம் நல்லதொரு வரவேற்பை அவர்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
ஓ ஓ
oraniyil Tamilnadu என்பது இது உறுப்பினர் சேர்க்கைக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் கிடையாது.
எஸ் ஓகே.
மக்களை ஓர் அணியில் திரட்ட வேண்டும், எதற்காக திரட்ட வேண்டும், ஏன் திரட்ட வேண்டும் என்பதை நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தெளிவான ஒரு விளக்க உரையை நமக்கு தந்திருக்கிறார்கள்.
ம் ம் சரி.
இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கும் இந்த
ம் ம்
ஆ சரி
மண்ணிற்கும் என்னெல்லாம் கெடுதல்கள் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மக்கள் மத்தியில் கொண்டு
ம் ஓகே
கேட்குது.
சென்று அவர்களை
ஓகே
அப்புறம் தான் கரெக்டு தானே அர்த்தம்.
ஓர் அணியில் திரட்டி நமக்கு கொள்கைக்கு எதிராக இருப்பவர்கள், நம் மண்ணுக்கு எதிராக
ஓகே
ஆ கேட்குது.
இருக்கக்கூடியவர்களை நாம் ஓர் அணியில் நின்று
ஓகே
இதில் தான் போட்டேன். சரி,
வேண்டும்
ஓகே
அவங்க அவர் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் கூப்பிட முடியும்.
என்பதற்காக oraniyil Tamilnadu என்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி இருக்கிறார்கள்.
அவங்க பேசுறது கேட்கறதுனால கேட்க முடியல. அவங்க பேசுறது இது ஆன்
ஓகே.
ஒவ்வொரு நாளும் இந்தி திணிப்பு, கீழடியில் தமிழர்களுடைய தொன்மை மறைப்பு,
உடனே.
ம்
தமிழ்நாட்டுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நிதி மறுப்பு, நீட் என்னும் பலிபீடம் கொண்டு மாணவர்களை அந்த நீட் தேர்வில் உயிர் பறிக்கின்ற ஒரு நிகழ்வு, டீலிமிட்டேஷன் என்று சொல்லி நம்மளுடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய அரசியல் வலிமையை குறைக்கின்ற அந்த செயல், தமிழர்கள் தொடர்ந்து சீண்டி பார்க்கின்ற இப்படி பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
ம் ஓகே. ம் ஓகே. ம் ஓகே. ம்
இவற்றையெல்லாம் எதிர்ப்பதற்கு நாம் தமிழ்நாடு ஓரணியில் நின்று
சரி. ஓகே.
ஒன்றிய அரசாங்கத்தை, பாசிசத்தை வேரோடு இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக oraniyil Tamilnadu என்ற திட்டத்தை துவங்கி இரண்டு நாட்களாக மக்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ம் சரி. ம் சரி மேம்.
போகின்ற இடங்களெல்லாம் மக்களிடம் ஆகச்சிறந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது.
ஓ
குறிப்பாக நாங்கள் பெண்களை சந்தித்து பேசுகின்ற நேரத்தில் அவர்கள் சொல்கின்ற வார்த்தை, தமிழ்நாட்டு அரசினுடைய திட்டங்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்று நாங்கள் கேள்வி கேட்கின்ற நேரத்தில் அவர்கள் சொல்கின்ற முதல் வார்த்தை, நாம் மகளிர் உரிமை தொகை கிடைத்திருக்கிறது என்று பெருமையோடு சொல்கிறார்கள்.
ம் ம் ஓகே.
இரண்டாவது, விடியல் பயண திட்டத்தில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
சரி.
முதியவர்கள் என்று சொன்னால் முதியோர் உதவித்தொகையை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
ஓகே. ஓ ம்
முதியவர்கள் என்று சொன்னால் ஆஹ் மருந்து மாத்திரைகள் எங்கள் இல்லங்களிலே கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள்.
ஓகே ஓகே.
ஆக இப்படி ஒவ்வொரு திட்டமும் மக்களை சார்ந்த திட்டம், ஆம் என்று சொல்லக்கூடிய அத்தனை திட்டங்களையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள்.
ம் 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 ஓகே.
நிச்சயமா மேடம். அதாவது நீங்க திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க.
ம்.
நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய பின்னணியே உணர்த்துகிறது.
ம்.
மிக எளிய பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, சுற்றிலும் குழந்தைகள் இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இப்போ அவங்க எல்லாமே காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஒரு பயனாளியாகத்தான் இருப்பாங்க.
ஆமா.
நீங்க அவங்களோட யாரோட உரையாட முடியுமா?
ஆமா.
அவங்க நீ
நீங்களே கூட கேளுங்க. நீங்க நீங்களே கேளுங்க.
எஸ்
பாப்பா இங்க வா. உன் பேர் என்ன?
ரித்திகா.
என்ன பேரு?
ரித்திகா.
ரித்திகா. அந்த பொண்ணுடைய பேரு ரித்திகா. என்ன படிக்கிற?
ரித்திகா, என்ன படிக்கிறீங்க ரித்திகா?
என்ன?
Fifth standard.
ஐந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிறாங்க.
ஐ ஓகேம்மா, நீங்க எந்த பள்ளியில படிக்கிறீங்க ரித்திகா?
அரசாங்க பள்ளியில.
ஓகேம்மா, காலை உணவு திட்டம்.
அரசாங்க பள்ளியில்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மேடம். காலை உணவு திட்டம் நீங்க பயன்படுறீங்களா? காலை உணவு திட்டம் உங்களுக்கு காலையில உணவு கொடுக்குறாங்களா?
ஆ எஸ்.
எஸ், சத்தமா சொல்லு.
எஸ்.
ஓகே
சார் எஸ் தான் குடுக்குறாங்களா?
ஓகேம்மா. என்ன என்ன என்னென்ன உணவு கொடுக்குறாங்கம்மா காலையில? என்னென்ன சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க காலைல டிஃபனு?
சொல்லுப்பா.
சேமியா, வெண்பொங்கல், ரவா உப்புமா.
ஆ ஓகே சரி, நல்லா இருக்கா ரித்திகா?
சொல்லு.
ரவை கிச்சடி.
டேஸ்டா இருக்கா சாப்பாடெல்லாம்? நான் கொடுக்குற காலை டிஃபன்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்காமா?
டேஸ்டா இருக்கு.
ஓகே, இந்த திட் ஓகேம்மா, இந்த திட்டத்தை யாரு கொடுத்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
டேஸ்டா இருக்கு. முதலமைச்சர்
முதலமைச்சருடைய பேர் சொல்ல முடியுமா? தெரியுமா?
ஸ்டாலின்.
ஓகேம்மா, சின்ன வயசுல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் முதலமைச்சருடைய பேரை எப்பொழுது எழுந்தா சொல்ல முடியும் அப்படிங்கிறதான். குட்டி குழந்தை கூட அந்த அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய தொண்டின் மூலமாக எல்லா மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார் அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடியுது. தமிழரசி, எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி. நம்ம எதிர்கட்சியா இருந்தபோது ஒரு ஒரு ஓட்டு கேட்டு ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சார், இங்க ஒரு கல்லூரி படிக்கிற ஒரு பெண் இருக்கிறா. கல்லூரி படிக்கின்ற ஒரு பெண் இருக்கிறா. நீங்க அவட்ட கூட பேசுங்களேன். அந்த பெண்ணே சொல்வா.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வாடா. உன் பேர் என்ன?
Soumya.
சௌமியா. அவ பேரு சௌமியா. சத்தமா பேசு.
ஓகே சௌமியா, நீங்க என்னமா படிக்கிறீங்க?
Soumya. B A history third year.
ஓகேம்மா, எந்த கல்லூரியில படிக்கிறீங்க?
Raja Rajadurai Singam கல்லூரி.
ஓகேம்மா, இப்போ வந்து எம்எல்ஏ வந்து வந்திருக்கிறாங்க oraniyil tamilnadu அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புக்காக. அதை பத்தி சொன்னாங்களா உங்களுக்கு? அதை பத்தி தெரியுமா? என்ன உங்களுக்கு வந்து என்ன புரிஞ்சுது?
மாசந்தோறும் ஆயிரம் ரூபாய் காசு வாங்குறேன் சார்.
ஓ, புதுமை பெண் திட்டம் மூலமா சொல்றீங்களா?
இலவச பயணத்துல. ஆ ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சிமா. அந்த ஆயிரம் ரூபாய் எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமா இருக்கு?
ஆம், காலேஜுக்கு தேவைப்பட்ட எல்லா பொருளும் வாங்க யூஸ் பண்ணிக்கிறேன் சார்.
ஒருவேளைமா, என்னோட கேள்வி ஒரு கற்பனையான கேள்வியா கூட இருக்கலாம். அதாவது ஒருவேளை இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கல அப்படின்னா எவ்வளவு சிரமங்களை சந்திச்சிருப்பீங்கம்மா?
ஆமாம் சார், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஓ, முதலமைச்சருடைய நோக்கம் எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், பள்ளிக்கூடத்தோட அந்த கல்வி நின்றுவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. உங்களோட படிக்கிற மற்ற சக மாணவிகளும் அதை முன்வைத்து அடுத்த கல்லூரிக்கு வந்த வரக்கூடிய காட்சிகள் உங்களால பார்க்க முடியுதா? இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்குது, உனக்கு எனக்குமே செலவு இல்லைம்மா, நீ காலேஜுக்கு போ அப்படின்னு பேரண்ட்ஸ் எல்லாம் சொன்னதா சொல்றாங்களா?
ம். ஆ.
சொல்றாங்க.
தம்
சொல்றாங்க சார்.
ஓகே ஓகேம்மா, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நல்லா விடியல் பயண திட்டம்.
இவங்க நம்ம விடியல் பயண திட்டத்துல ஆஹ் திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய பூவந்திங்கிற ஏரியால இருந்து விடியல் பயண திட்டத்துல பஸ்ல போய் கல்லூரி போய் படிக்கிறாங்க.
ஓ ஓ ஓகே,
அப்ப அவங்க காலை மாலை சென்று வர்றது விடியல் பயண திட்டத்துல போய் வராங்க.
சரிங்க மேம்.
புதுமை பெண் திட்டத்தின் கீழாக மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அவங்க அம்மா மகளிர் உரிமை தொகை வாங்குறாங்க.
ஓகே. ஓ ம்
அப்போ ஒரு குடும்பத்துக்கு விடியல் பயண திட்டம் கிடைக்குது, மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறது, பெண் கல்வி ஊக்கத்திட்டம் கிடைக்கிறது என்று சொன்னால் இந்த குடும்பத்தினுடைய பொருளாதாரமும் கல்வியும் சமமாக வளர்ச்சி அடைகிறது.
ம் ஓகே ஓகே ம் ஓகே, நிச்சயம் மேடம்.
அப்போ ஒரு குடும்பத்தினுடைய கல்வியும் பொருளாதாரம் வளர்கின்ற பொழுது நிச்சயமாக அதனுடைய சமூகம் என்பது, அவருடைய வளர்ச்சி என்பது, குடும்பத்தின் வளர்ச்சி என்பது ஆகச்சிறந்த வளர்ச்சியை நாம் பார்க்கலாம்.
ரொம்ப ஆ ம் ஓகே, கண்டிப்பா மேடம். ரொம்ப
இப்ப இதெல்லாம் ஆமா. ம்.
அது ரொம்ப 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 உணர்வுபூர்வமான ஒரு விஷயமாவும் இருக்கிறது. நீங்க அமர்ந்திருக்கக்கூடிய இடம், நம்ம உரையாடக்கூடிய அந்த மக்கள் எவ்வளவு எளிய பின்னணியில் இருக்கிறவங்களும் முதலமைச்சருடைய திட்டங்கள் மூலமாக எவ்வளவு பயன் பெறுறாங்க அப்படிங்கிறது நீங்களும் நீங்களும் அது ரொம்ப எளிமையாக அழகாக வந்து விளக்குனீங்க.
ம். பயன்பெறலாம். ம்.
தொடர்ந்து உங்களுடைய oraniyil Tamilnadu அந்த முன்னெடுப்பை நீங்க செய்யலாம். நிகழ்ச்சியில் பங்குண்டதுக்கு நன்றி தமிழரசி மேம்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.